தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு உச்சத்தை வந்து தொட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து 60, 65, 70ன்னு சொல்லி நமக்கு வந்து தங்கத்தோட விலைகள் வந்து படிப்படியா உயர்ந்துகிட்டே இருக்கு.
தங்கத்தோட விலை வந்து படிப்படியாக உயர்ந்துகிட்டே இருந்தாலும் தங்கம் வாங்குறவங்கள அந்த டிமாண்ட் வந்து தங்கத்துக்கான டிமாண்ட் வந்து இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு.
தங்கத்தை நம்ம வந்து வெறும் ஆபரணமா மட்டும் வாங்காம அது வந்து ஒரு சேமிக்கும் பொருளாகவும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் அமெரிக்காவில் உள்ள ஒரு நிபுணர் வந்து தங்கத்தோட விலை வந்து சட்டென்னு நமக்கு வந்து மாறும், சட்டென்னு குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா john mills அப்படிங்கிற ஒரு பங்கு சந்தை நிபுணர் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலையை வந்து கணிச்சிருக்காரு. இப்போதைக்கு வேர்ல்டு மார்க்கெட்ல அதிக உச்சத்துல இருக்க தங்கத்தோட விலை வந்து அதிரடியா வந்து வீழ்ச்சியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 38% வந்து வீழ்ச்சி அடையும் சொல்லியிருக்காரு. மேலும் john mills என்ன சொல்றாரு அப்படின்னா ஏறத்தாழ 3ல 1 பங்கு வந்து விலை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக லெவல்ல தங்கம் வந்து ஒரு ஹை டிமாண்டான பொருள் அப்படின்னு சொல்லலாம். தங்கத்துல தங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பல விதங்கள்ல வந்து பலரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்கா சார்ந்த john mills சொன்ன இந்த கணிப்பு பாத்தீங்கன்னா வந்து உலக அளவுல வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இங்கே ஒரு பக்கம் தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக குறைய போகுதுன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு நிபுணர் வந்து வெள்ளியோட விலை வந்து படிப்படியாக உயர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. john mills சொன்ன மாதிரி தங்கத்தோட விலை குறைஞ்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.